வணக்கம். சொல்லும் பொருளும் அறிதல் பார்க்கலாம். க குறில் இதுக்கானது. இதுக்கு முதல் பகுதி நேற்று போட்டிருக்கோம். இதில் இன்னும் ஒரு பகுதி கூட வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய எழுத்துக்கள் க குறிலில் இருக்குது. இதில் இன்றைக்கி ஒரு பத்து வார்த்தைகள் பார்க்கலாம், சரிங்களா? களி, பெரிய லி போட்டால் மகிழ்ச்சி, உணவு. களி, களிப்பாக இருக்கிறாங்க அப்படின்னா மகிழ்ச்சி. களிங்கிறது உணவு, நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அது. கவரல் அப்படின்னா கவலைப்படுதல். கவரலில் பெரியரா போட்டால் கவலைப்படுதல், சின்னரா போட்டால் கவர்தல். கவர்தல்னால் திருடுறது, மற்றவங்கள்ட்டேருந்து பிடுக்கிறது, அந்த அர்த்தம் வரும், சரிங்களா? மூணாவது கரி. கரினா யானை, சாட்சி, ரெண்டு பொருள் இருக்குது. கள்ளி அப்படின்னா தோண்டி. இதில் கள்ளி பாருங்கள், சின்ன இல். இதில் பெரிய லா போட்டு கள்ளி அப்படின்னு சொன்னாங்கன்னா சப்பாத்தி கள்ளி, கள்ளி அப்படி திருடு, திருடி அந்த மாதிரி மீனிங் வரும். அடுத்து அஞ்சாவது கவலம். கவலம் அப்படின்னா உருண்டை. கட்புலம் அப்படின்னா காட்சி அளவை. கலன் அப்படின்னா களம். கரந்த அப்படின்னா மறைந்த. கன்னி வாழை அப்படின்னா இளமையான வாழை மீன். கர் கடும்பு அப்படின்னா சுற்றம் அப்படின்னு அர்த்தம். மீதி பத்து வார்த்தைகள் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.